வீட்டில் இருக்கிற விஜயா பத்மாவை பார்க்கலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. மீனா சமைச்சிட்டு இருக்காங்க. ரோகிணி அப்புறம் மனோஜ் எல்லாமே கிளம்பிட்டு இருக்காங்க வெளில போகிறதுக்கு. நேராக விஜயா வந்து மீனா கிட்ட, மீனா நான் வெளில போகிறேன், நீ ரோகிணி மனோஜெல்லாம் என்ன வேணும்னு சொல்லி சமைச்சு கொடுத்துரு, நான் கொஞ்சம் வெளியே போய்ட்டு வந்துடுறேன். சரிங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போதைக்கு ரோகிணிகிட்ட போய்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க, ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே மீனாட்ட சொல்லியிருக்கேன், உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க, நான் அப்படியே கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. மீனா அப்பவும் கேட்குறாங்க, அத்தை வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, தனியாவா போக போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் தனியாக போனால் நீ வரப்போறியா? நீ இப்போ வேலையை பாரு, எனக்கு தெரியும் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு, ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி பேசுறியே வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்த வெயில் அதிகமாக இருக்குது, அது உங்களுக்கு ஒத்துக்காது இல்லையா, அதுக்காக சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா மூஞ்ச கட்டிட்டு கிளம்புறாங்க. அந்த இடத்துல முத்து வந்துட்டு கேட்குறாரு, அவங்களுக்கு தான் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டாங்க, உனக்கு கூட தெரியாது, உன் வேலை என்னமோ அதை பாரு, அவங்களுக்கு தெரியும், அவங்களாம் யார், வெயில் அடித்தா அவங்களுக்கு ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, அந்த வெயிலுக்கு தான் தானே ஆனா உண்டு அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. உடனே விஜயா முறைச்சிக்கிட்டு அவங்க அப்படியே வெளில கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் அவங்க போன அடுத்த செகண்டே ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே கிளம்பி போன உடனே மீனா அவங்க போய் சமைச்சிட்டு இருக்காங்க. மீனா கூப்பிட்றாங்க, ஆனால் ரெண்டு பேருமே சாப்பிடவே இல்லை. சாப்பிடாமலே கிளம்பி அவங்க பாட்டுக்கு வேக வேகமாக போயிடுறாங்க. அதேமாதிரி போன உடனே ரோகிணி பார்லருக்கு போகிறாங்க. மனோஜ் நேராக அவருடைய ஷோரூம் போகிறாரு. ஷோரூம் போகிறாரு. போயிட்டு பார்த்தா ஒரு வியாபாரமும் இல்லை, ஒரு பிஸ்னஸும் இல்லை, அமைதியாக உட்காந்துருக்காரு. ஃபோன் பார்த்துட்டு அப்படியே சேரில் உட்காந்து தூங்குறாரு. ரோகிணியும் இப்போ நேராக பார்த்தோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய பார்லரை பார்த்துட்டு சரி அவங்களுக்கு ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டரில் அவங்களுக்கு நிறையா வாஷிங் மிஷின் ஏசிலாம் வாங்க வேண்டியது இருக்குது. அந்த ஆர்டர் மட்டும் மனோஜ் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகிடும். பார்லரில் ஒரு வருமானமே இல்லையே அப்படிங்கிற சோகத்தோட ரோகிணி அங்கேருந்து கிளம்பி கடைக்கு போகிறாங்க. ஷோரூம் போய் பார்த்தா மனோஜ் பண்ணுற விஷயத்தை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா மனோஜ் அந்த டேபிளே படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச ரோகிணி நேராக போயிட்டு, மனோஜ் என்ன பண்ணிட்டு இருக்க? கடையில் பிஸ்னஸ் பாடுறான்னா நீ படுத்து தூங்கிட்டு இருக்க, இப்படி தூங்கிட்டு இருந்தனா எப்படா பிஸ்னஸ் நடக்கும்? ஒன்று நம்பி நான் என்னமோ பெருசாக கனவுலாக கண்டுட்டு இருக்கேன். அத்தை வேற நீ பிஸ்னஸ் மேன் ஆட்டன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ பேருக்கு தான் பிஸ்னஸ் மேனாக இருக்கே தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. நீ இதெல்லாம் பண்ணுறதை வச்சு பார்க்கும்போது லாஸ்ட்டில் ஒன்றுமே இல்லாமல் நம்ம நடுத்தருக்கு வந்துருமோன்னு பயமாக இருக்குது மனோஜ்னு சொல்கிறாங்க. என்ன ரோகிணி எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்க? பிஸ்னஸ் மேன் ஆகிட்டோம் அப்படின்னா டெய்லியுமே பிஸ்னஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை ரோகிணி. ஒரு நாள் பிஸ்னஸ் போகும், ஒரு நாள் போகாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லை மனோஜ், நீ பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் தெரியுமா, நான் பிஸ்னஸ் மேன் ஆகிட்டேன் அப்படிங்கிற தலைகணத்தோட ஆடிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் இருந்த பழைய ஸ்டாஃப்லாம் நீக்கிட்டு புதுசு புதுசாக எம்ப்ளாயிஸ்லாம் சேர்த்துருக்க. இவனுக்குலாம் என்ன தெரியுது ஒன்றும் புரியல. ஏன் பிஸ்னஸே இல்லை, என்ன பிரச்சனை, என்ன மார்க்கெட்டிங் பண்ணலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. ரோகிணி அதெல்லாம் நான் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன், கண்டிப்பாக போவோம், ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணு, உன்னுடைய யோசனையில் இறங்கி இறங்கி ஒன்றுமே எனக்கு தெரிஞ்சு உருப்பிட மாதிரி தெரியவே இல்லை. அந்த கிரெடிட் கார்டு இருந்துச்சு, அந்த கிரெடிட் கார்டில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா எதனா பொருள் வாங்கி போடலாம், அதையும் செலவு பண்ணிட்டேன். என்னமோ பண்ணு, நான் சொல்கிறது என்னைக்கு நீ கேட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க.
உடனே மனோஜ், நீ என்ன ரோஹிணி இங்கே வந்துட்ட, பார்லர் போலியா அப்படின்னு கேட்குறாங்க. பார்லர் போனேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, அதில் நிறையா ஏசிலாம் கேட்டிருக்காங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் போல இருக்குது. அந்த கான்ட்ராக்ட் மட்டும் நமக்கு கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும், வா நம்ம போய் அதை பார்த்துடலாம்னு சொல்கிறாங்க. மனோஜ் உடனே, இப்பயே ரோஹிணி மதியத்துக்கு மேலே போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. லூசா மனோஜ் நீனு, அவங்க சொல்கிற டயத்துக்கு போவோமா இல்லை உன் டயத்துக்கு அவங்க வருவாங்களா, கிளம்புடா, ஏன்டா இப்படி சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு மாதிரி கத்துறாங்க. சரி சரி ரோகிணி, கோவப்படாத சண்டை போடாத, இந்த உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் உடனே கிளம்புறாங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே போகிறாங்க. போயிட்டு ஆட்டோவில் போயிடலாமா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. சரி ஓகே ஆட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோ பிடிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குறாங்க, ஆட்டோ எதுவும் வரல. சரி கொஞ்சம் நடந்து போகலாம், ஆட்டோ வரும் ஏறி போகலான்னு சொல்கிறாங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, ரோகிணி லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது, கடை இருக்குது, சாப்பிட்டு போகலாமான்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் எப்போ பார்த்தாலுமே உனக்கு கடையில் சாப்பிட்ணும் வரணும் போகணும் ஜாலியாக இருக்கணும் அவ்வளோதான். நாம் இப்போ எங்கே நோக்கி போயிட்டுருக்கோம், ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, அங்கே உடனே போய் ஆகணும், இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் டைம் இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் நீ அதெல்லாம் விட்டுட்டு கடையை பார்த்த உடனே சாப்பிட்ணுன்னு சொல்கிறியே, நீ எல்லாம் என்ன மைண்ட் செட்டில் மனோஜ் இருப்ப அப்படின்னு மாதிரி ரோஹிணி கத்துறாங்க. ரோஹிணி உடனே எல்லாத்துக்கும் சண்டை போடாத ரோஹிணி, சொன்னேன் அவ்வளோதான், நீ சாப்பிடுன்னு சொன்ன, சரி வேணாம் விடு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நடந்து போகிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆட்டோ வருது, உடனே ஆட்டோ பிடிக்கிறாங்க. மனோஜ் ரோஹிணியும் ஆட்டோவில் ஏறி போகிறாங்க. அப்போதைக்கு ரோஹிணி சொல்லிட்டே போகிறாங்க, மனோஜ் நம்ம பார்க்க போகிறது மிகப்பெரிய ஒரு ஆர்டரு, ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீ நல்லா பேசி அந்த ஆர்டரை பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கிட்டு அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி மாதிரி பேசுகிறாங்க. உடனே மனோஜ், ரோஹிணி நானே ஒரு பிஸ்னஸ் மேன் தான், ஃப்ரீயாக விடு ரோஹிணி, அதான் நான் பார்த்துக்கிறேன், ஆளை மட்டும் காட்டு, இன்னைக்கு பாரு என்னுடைய திறமையை அப்படிங்கிற மாதிரி மனோஜ் இப்போ சொல்கிறாரு. ரோஹிணி உடனே, இதெல்லாம் நல்லா வாய் பேசுவ மனோஜ், ஆனால் பேச வேண்டிய இடத்த ஒன்றும் பேச மாட்டேன், உன்னால நான் நடத்துறதுக்கு வராமல் இருந்தால் சரிதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டே போகிறாங்க. அந்த நேரம் பார்த்தா ரோட்டில் ஒரே கூட்டமாக இருக்குது, ஆட்டோ நிற்கிது. உடனே மனோஜ், ஒன் சைடு ரோஹிணி நான் என்னன்னு பார்த்து வரேன்னு சொல்கிறாங்க. மனோஜ் வேணா வா, அண்ணா வண்டி திருப்பி வேறு வழி இருந்தால் போங்க, டைம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. மனோஜ் ஒன்று, இரு ரோஹிணி நான் என்னன்னு பார்த்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய் பார்க்குறாரு. கூட்டத்துக்குள்ளே பார்த்தா ஒருத்தவங்க மயங்கி விழுந்திருக்காங்க. ஸோ யாருன்னு எட்டி பார்த்தா அது வேற யாரும் இல்லை, விஜயா தான். ஸோ விஜயா வீட்டுக்கு பத்மா வீட்டுக்கு போயிட்டு வர வழியில் வெயில் தாங்காமல் மயங்கி விழுந்திருக்காங்க. அதை பார்த்த மனோஜ் உடனே அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு. உடனே ரோஹிணி வந்து பார்த்துட்டு, ஏன் உங்கள் அம்மா தான், அந்த பாருங்க மீனா வந்துட்டு இருக்கா, ஸோ மீனா வந்தா மீனா பார்த்துப்பா, நம்ம போகலாம், மணியாச்சு நமக்கு, வாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மனோஜன் திரும்பிடுறாரு. ஆனால் இவங்க திரும்பி ஆட்டோவில் ஏறதா மீனா பார்த்துறாங்க. என்னடா ரெண்டு பேரும் வந்தாங்க, எதையோ பார்த்துட்டு வேகமாக போய் ஆட்டோ எடுத்து திரும்பி போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை விளக்கிட்டே போய் பார்த்தா விஜயாவா இருக்கு. உடனே மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே டக்குன்னு முத்துக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஒரு ஆட்டோ வர வச்சு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. முத்துவும் சொல்கிறாரு, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாரி கிடச்சிருக்கு, நான் உடனே போய் ஆகணும்னு சொல்கிறாங்க. ஏங்க உங்கள் அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க, நான் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறாங்க, சவாரி எங்கே முக்கியம், உடனே கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, நல்ல ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குன்னு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க.
வேறு யாராச்சும் மாற்றி விட்டுட்டு வாங்குங்க உடனே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்துடுறாரு. ஆனால் அங்கே போய் செக் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சாப்பிடாம காலையிலேயே வெயிலில் அலைஞ்சதும் எதையோ பற்றி யோசிச்சதுனால கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகி மயங்கி விழுந்திருக்காங்க. மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே ஆட்டோ பிடிச்சி முத்துவும் மீனாவும் விஜயாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தா ரோகிணியும் மனோஜும் நேராக கிளம்பி அந்த ஆர்டருக்காக போகிறாங்க. ஆனால் போகிறதுல டைம் ஆகி அந்த பிஸ்னஸ் மீட்டிங் இருந்த முக்கியமான நபர்கள்லாம் வெளில போயிடுறாங்க. அங்கே போய் ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கு. அப்போதைக்கு ரோகிணி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா மட்டும் அந்த இடத்துல மயங்கி விழாமல் கூட்டம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஆர்டர் பிடிச்சிருக்கலாம். ஸோ உனக்கும் நேரம் சரியில்லை, உங்கள் அம்மாவும் நேரம் சரியில்லை, ஆக மொத்தத்தில் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, கிளம்பி வாங்க வீட்டுக்காவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ரோகிணியும் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தா முத்துவும் மீனாவும் விஜயாவை கைத்தங்களாக பிடிச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அதை பார்த்து அண்ணாமலை ரொம்பவே பயந்து போயிறாரு. மீனா, முத்து என்னாச்சு ரோகி விஜயாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. என்னாச்சு விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்து சோஃபாவில் உட்கார வைக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, வெளில போனேன், ஒரே மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டேன், அதான் மீனை தான் வந்து அழைச்சிட்டு வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மீனா, ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனீங்களா, இல்லை கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இல்லை மாமா, ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய்ட்டு தான் இங்கே வந்திருக்கோம். டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வெயிலில் சாப்பிடாம அலைஞ்சிருக்காங்க, எதையோ போட்டு ரொம்ப யோசிச்சிருக்காங்க, அதனால ப்ரெஷர் ஏறி இப்படி மயக்கம் வந்திருக்கு. என்னாச்சு விஜயா, உனக்கு தான் வயசாயிடுச்சு, இன்னும் உனக்கு 16 வயசு நினச்சிட்டு இருக்கியா? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே மாட்டியே, சாப்பிட்டுட்டு வீட்டில் கம்முன்னு சொன்னால் கேட்டாதானே, அதை விட்டுட்டு சாப்பிடாம அப்படின்னு வெயிலில் அலைஞ்சா என்னத்துக்காகவும் உடம்பு, உனக்கு தான் ஏற்கனவே முடியலன்னு தெரியும்ல, ஏன் எங்கே போன நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, வீட்டில் கடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் போயிட்டு விளாண்டுட்டு போனேன். ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை திட்டுறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, அதானே, அது எப்படி இருக்க முடியும், அப்படியே வெளியில் போகணும், யாரையாவது பார்க்கணும், அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்கணும், அதை பிரிக்கணும், இதுதானப்பா அம்மாவுக்கு வேலையே அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. விஜயா உடனே, டேய் என்னால் பேச முடியலன்னு பார்க்குறேன், நீ பண்ண வரைக்கும் போதும், கம்முன்னு கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை, விட்ரா முத்து, அவளுக்கு தான் உடம்பு சரியில்லை, அவளை போட்டு ஏன்டா இது பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மீனா அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரோகிணியும் மனோஜும் உள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. வந்த உடனே எல்லாம் சுற்றி நிற்கிறத பார்த்து மனோஜ், என்னாச்சு, ஏன் சுற்றி நிற்கிறீங்க, அம்மா ஏன் ஒரு மாதிரி படுத்திருக்காங்க, அம்மா என்னாச்சு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி மனோஜ் ஒன்றுமே தெரியாத மாதிரி ஓடி வராரு. உடனே அந்த இடத்துல முத்து சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைடா, ரொம்ப பயப்படாத, உங்கள் அம்மா ரோட்டில் மயங்கி விழுந்துட்டாங்க, நானும் மீனா தான் தூக்கிட்டு வந்தோம், என்னமோ வெயிலில் அலைஞ்சதும் என்னமோ அதிகமாக யோசிச்சிருப்பாங்களாம், அதனால இந்த மயக்கம் வந்திருக்கு. ஏம்மா என்னமாச்சு, நீங்கள் ஏன் வெளில போனீங்க, ஆட்டோவில் போகிறது தானேம்மா, நடந்து போனீங்களா அப்படி இப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. டாக்டர் என்ன சொல்கிறாரு, நல்ல டாக்டரா அது, இல்லை வாங்க வேறு டாக்டர்கிட்ட போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாரு. விஜயா ஒன்று, அதான் ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்கிறாங்க. மீனா ஒன்று, ரொம்ப பதறாதீங்க, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா உடனே எனக்கு கால் பண்ண வேண்டியதானே, யார் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. உடனே மீனா, நான் தான் பார்த்தேன். அப்போது எனக்கு உடனே கால் பண்ணி சொல்லணும்னு உங்களுக்கு சென்ஸ் இருக்காதா, அம்மாவுக்கு எதுனா ஒன்றாலும் நான் தான் உடனே ஓடி வரணும்னு தெரியாதா, அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் கால் பண்ணல நீங்கள் அப்படின்னு மாதிரி பேசுறாரு. உடனே முத்து, அம்மா விழுந்துட்டாங்க அப்படின்னா உனக்கு யாருக்குன்னு சொல்லி கால் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு அவசியம் இல்லை. அதுக்கு நீ உங்கள் அம்மா கூட சுற்றிக்கிட்டு அப்போ தான் உங்கள் அம்மா என்ன ஆகுதுன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி முத்து கலாய்க்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, ஓ உங்கள் அம்மாவுக்கு அப்போ இதெல்லாம் ஆனது உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் ரோஹிணிக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது, மனோஜுக்கும் ஷாக்கிங்காக இருக்குது. என்ன அம்மாவுக்கு தான் எனக்கு எப்படி தெரியும்? நான் இப்போ தான் கடைக்கு போயிட்டு வரேன், வந்தால் தான் தெரியுது எனக்கு, இல்லை எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? உங்களை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமல் நடிக்க முடியுமா என்னால் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா மனோஜ் அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்குறாங்க. மனோஜ் ஒன்று எனக்கு என்ன தெரியும், என்னம்மா பாருமா எது கேட்டாலுமே என்கிட்ட சண்டைக்கு தாம்மா வராங்க புருஷனும் பொண்டாட்டியும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. உடனே விஜயா, கம்முன்னு இருங்களேன், ஏன் அவனை போட்டு வந்தது வராமல் வாட்டுறீங்க? பாவம் அவனே ஷோரூமில் போயிட்டு கஷ்டப்பட்டு வரான், அவனை பொறுக்காத உங்களுக்கு, போய் மீனா போய் டீ போட்டு எடுத்துருவா போ அவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிட்டே போகிறாங்க. ரோகிணிக்கும் மனோஜுக்கும் உள்ளுக்குள்ளே பயமாக இருக்குது. ஒருவேளை நாம ஆட்டோவில் ஏறும்போது மீனா வந்தாலே நம்மளை பார்த்துருப்பாளோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்தோடு இருக்காங்க. ஏற்கனவே விஜயாவுக்கு நம்ம மேலே ஆகலை, இருந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் இருக்காங்க. இந்த நேரத்தில் போயிட்டு மீனா இப்போது நம்ம ரெண்டு பேரும் பார்த்ததெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே பிஸ்னஸும் சரியாக போகலை, இந்த விஜயா கிட்ட நம்மளால் பாடப்பட முடியாது, என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜும் முழிக்கிறாங்க. ரோகிணி எதுவும் பேசாமல் அமைதியாக உள்ளே போகிறாங்க. மனோஜ் மட்டும் யோசிக்கிறாரு, மீனா ஏதாவது சொல்லிடுவாங்களோ அம்மாட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. அதோட கட் பண்ணிட்டாங்க.